Hello friends, welcome back to my channel. இங்கே வருஷம் வருஷம் சென்ட் தாமஸ் மவுண்டில் திருவிழா நடக்கும். இந்த வாட்டி எங்களால் போக முடியல, பாப்பாவுக்கு எக்ஸாம் இருந்ததுனால. முடிஞ்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே தான் போனோம். கடையில் க்ளோஸ் ஆகிருந்து இருந்த கேம்ஸை மட்டும் பார்த்துட்டு கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருந்தோம். என்னென்னலாம் பண்ணோன்னு பார்க்கலாம் வாங்க. குட்டி மேடம்க்கு ஃபேஸில் சிரிப்பை பாருங்கள், எவ்வளோ ஜாலியாக என்ஜாய் பண்ணுறா அப்படின்னு. அடுத்த கேம் இதில் வந்து 3 கேம்ஸ் வந்து 100 ருபீஸு. அதனால் 3 கேம்ஸ் விளையாண்டுட்டு வந்தா பாப்பா. அதுக்கப்புறம் சர்ச் பெல் பாருங்கள் எப்படி அடிக்குதுன்னு. ஸோ எப்போ நாங்கள் சர்ச்சுக்குள்ளே போய் டெக்கரேஷன்ஸ் ப்ரே பண்ணிட்டு வருவோம். ஸோ இந்த வாட்டி நாங்கள் போகல, டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லி வெளியில் வந்து ஷாப்பிங் மட்டும் முடிச்சுட்டு வந்துட்டோம். இங்கே வந்து என்னதுன்னா ஸ்பெஷாலிட்டினா மேக்ஸிமம் ஜென்ஸுக்கு விட லேடிஸ்க்கு தான் நிறையா இருக்கும். அதேமாதிரி கிட்ஸுக்கும் நிறையா இருக்கும். எந்த 3 கேம் 3 பொம்மை எடுத்தால் 100 ரூவா. அதே மாதிரி பேங்கிள்ஸு, வளையல், மேக்கப் செட்ஸு, ஏகப்பட்ட toys, key chains, bags, soft toys, lunch bags, இது மாதிரி ஏகப்பட்ட திங்ஸ் தான் இருக்கும். ஸோ ஜென்ஸுக்கு அவ்வளோவா இருக்காதுன்னு நான் இருக்காது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாம் கண்ணாடி வளையல். ஏன்னா முடிஞ்ச அடுத்த நாள் போனோமா, அதனால் மேக்ஸிமம் எல்லா கடையும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து 3 கம்மல் வந்து 100 ரூபா போட்டிருந்தாங்க. எல்லாமே நல்லா இருந்தது. சரி எதாவது சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி நானும் ஹஸ்பண்டும் வந்து காலிஃப்ளவர் வாங்கி சாப்பிட்டோம். பாப்பா வந்து ஸ்ப்ரிங் ரோல் வாங்கி சாப்பிட்டா. சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் திருப்பியும் கடையில் ஷாப்பிங் பண்ண ஆரம்பித்தோம். அவ்வளோ ஷாப்பிங் பண்ணல, சும்மா வந்து விண்டோ ஷாப்பிங் மாதிரி எல்லாத்தையும் சும்மா பார்த்துட்டு போகும்போது பார்த்துட்டு வரும்போது வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பென்னு, கத்தியில் டோரிமேனு, அதுக்கப்புறமா பாய்ஸ்க்கு பிடிச்ச மாதிரி கன்ஸு அது மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் பிங்கானில் வந்து ஜார்ஸ்லாம் நிறையா இருந்தது. ஸோ இங்கெல்லாம் வந்து நம்ம கேட்டோன்னா அந்த ரேட்டுக்கு கொடுப்பாங்க. அதேமாதிரி நல்லாவும் இருந்தது. ஹஸ்பண்டுக்கு ஆஸ் யூஷுவல் பிடிச்ச கன் கேம் அவர் விளாண்டுட்டு இருந்தார். பாருங்க சர்ச் டெக்கரேஷன் பாருங்க, சூப்பராக இருந்தது. நாங்கள் உள்ளே தான் போக முடியல, ரொம்ப டெக்கரேஷன் வந்து சூப்பராக பண்ணியிருந்தாங்க இந்த வாட்டியும் ஆஸ் யூஷுவல் பண்ணுற மாதிரியே. ஸோ அதுக்கப்புறமா இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம மலைக்கு நம்ம வந்து வண்டியில் போவோம் இல்லையா, இது வந்து நடந்து போகிற ஸ்டெப்ஸு 300+ ஸ்டெப்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் இது நடந்தே வந்து மலைக்கு போகிறாங்க போகலாம். முன்னாடி என்ட்ரன்ஸில் இன்னொரு சர்ச் இருக்கும், அதுவும் வந்து பயங்கரமாக டெக்கரேஷன்லாம் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறமா முடிச்சுட்டு வரும்போது சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இந்த கடை ரொம்ப அழகாக இருக்கும். எப்போவுமே டிசம்பர் ஆரம்பித்தாலே இந்த கடை வந்து ஜெகதோதியாக ஜிகு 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 ஜிகுன்னு இருக்கும் சூப்பராக. ஸோ அதையும் சும்மா போய் பாப்பா நின்று ஃபோட்டோஸு அங்கே நின்று கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு இருந்தா. அங்கே பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார்ஸ் இருக்கும். அதுக்கப்புறமா கிறிஸ்மஸ்க்கு வேண்டிய எல்லா ஐட்டம்ஸும் இங்கே விற்பாங்க. கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும், பட் இருந்தாலும் பார்க்கறக்கு ரொம்ப அழகாக இருக்கும். சாப்பிட்டு அதுக்கப்புறமா வந்து சாப்பிட்லான்னு சொல்லி வந்து as usual A to B வந்தோம். நான் வந்து சோளாபுரி வாங்கிட்டேன், பாப்பா வந்து இட்லி வாங்கிட்டேன், ஹஸ்பண்ட் வந்து மினி டிஃபன் வாங்கி சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தோம். வீட்டில் வந்தால் வந்து பாப்பா எதித்த வீட்டிலலாம் கோலம் போடுறத பார்த்தா அவளுக்கு ரொம்ப ஆசை வந்துடுச்சு. ஸோ அதனால் அவள் வந்து கொஞ்ச நேரம் கோலம் போட்டு விளாண்டுட்டு இருந்தா. கோலம் போட தெரியாது, சும்மா அவள் வந்து ட்ராயிங் போட்டு அது இதையும் போட்டு விளாண்டுட்டு இருந்தா. பார்க்க சரி ஓகே, அவளுக்கு வந்து ஒரு ஆசை தீர்ந்துச்சு அப்படின்ட்டு இருந்தது. நெக்ஸ்ட் டே வந்து சரி இன்னும் 2 டேஸில் வந்து அம்மா வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னால சரின்னு சொல்லிட்டு ப்ரேயர் டவர் போகலாம் அப்படின்னு சொல்லி ஈவினிங் டைமில் நாங்கள் கிளம்பிட்டோம். அதுக்குள்ளே தம்பி வேறு வந்துட்டான் மார்னிங்கே. அதனால சரி எல்லோரும் இப்போ வந்து மார்னிங் ப்ரேயர் டவருக்கு போகலான்னு சொல்லி ப்ரேயர் டவருக்கு போனோம். அங்கே போய் வந்து கொஞ்சம் கொஞ்சம் நாங்கள் வீக் டேஸில் போனதுனால அவ்வளோ கூட்டம் இல்லை. போனோடனே டக்கு டக்குன்னு ப்ரேயர்ஸ்லாம் எழுதி கொடுத்துட்டு அங்கே வந்து எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் ஷாப்ஸ் இருந்தது. அந்த ஷாப்ஸ் புக்ஸ் ஷாப்ஸ்லாம் இருந்தது. ஸோ அதெல்லாம் சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். பாப்பா வந்து கிறிஸ்மஸ் ட்ரீ அதெல்லாம் தொட்டு பார்த்து விளாண்டுட்டு இருந்தா. அதுக்கப்புறமா முடிச்சுட்டு திருப்பி ரிட்டர்ன் வந்துட்டோம். வீட்லேயே சாப்பாடு செஞ்சு போனதுனால எதுவும் வாங்கி சாப்பிடல. சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து நல்லா ரிலாக்ஸ் ஆகிட்டு அடுத்த நாளுக்கு வந்து பாப்பாவுக்கு ஸ்கூலுக்கு கிளம்பிட்டோம். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் ஃபோட்டோஸ் அட்டாச் பண்ணியிருக்கேன், பாப்பா ஸ்கூலுக்கு போகும்போது போட்ட ட்ரெஸ்ஸஸ் அது மாதிரி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் the video. சூப்பராக சந்திக்கிறேன். பாய்.